ஹாய் கைஸ், நீங்க T N U S R B P C ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேர்வை கிளியர் பண்ணணுமா? அப்போ உங்களுக்கான டெஸ்ட் பேட்ச் தாங்க இது, கவன் டெஸ்ட் பேட்ச். இந்த கவன் டெஸ்ட் பேட்ச்ல என்ன இருக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா ரிவிஷன் டெஸ்ட் அஞ்சு இருக்க போகுது, அதே மாதிரி ஃபுல் டெஸ்ட் பத்து இருக்க போகுது. டோட்டலா ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட கேள்விகளை எழுதி பார்க்க போறீங்க. சோ இது நீங்க ஹார்ட் காப்பியே எழுதி பார்க்கணும். அதாவது ஹார்ட் காப்பினா என்ன, கொஸ்டின் பேப்பர் பிரிண்ட் போட்டு ஓஎம்ஆரோட உங்க வீட்டுக்கே அனுப்பிடுவோம். சோ அப்படி எழுதி பார்க்கணும்னா நானூறு ரூபாய் கட்டி ஜாயின் பண்ணா போதும். நீங்க இல்ல சார் நான் வந்து கொஸ்டின் பேப்பரை பிடிஎஃப் மட்டும் பாத்துக்கிறேன், வியூ பண்ணிக்கிறேன் அப்படின்றவங்க சாஃப்ட் காப்பியை நூறு ரூபாய் கட்டி ஜாயின் பண்ணா மட்டும் போதும். சோ இந்த டெஸ்ட் பேட்ச் பிரத்யேகமா வரக்கூடிய பிசி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேர்வுகளை எதிர்நோக்கி psychology questions, current affairs questions and then வந்து ஜிஎஸ் கொஸ்டின்ஸ் வச்சு நாங்க ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். சோ இந்த கவன் டெஸ்ட் பேட்ச், கவன்னா என்னங்க? இலக்கை குறிவைத்து அடித்தல். அப்ப கவன்ன்ற அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு நான் ஒரு குறி வச்சு ஒரு இலக்கு அடைய போறேன். அந்த இலக்கு எதுங்க? இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிசி தேர்வு தான். சோ அக்டோபர் ஆறாம் தேதியில இருந்து ஸ்டார்ட் ஆகக்கூடிய இந்த டெஸ்ட் பேட்ச்ல நீங்க ஜாயின் பண்றதுக்கான கடைசி டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு செப்டம்பர் தாங்க. சோ செப்டம்பர் இருபத்தஞ்சுக்குள்ள ஜாயின் பண்றவங்களுக்கு தாங்க இந்த ஆஃபர் எல்லாமே கிடைக்கும். ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் கட்டினா வீட்டுக்கே கொஸ்டின் பேப்பர், ஹண்ட்ரட் ருபீஸ் கட்டினா பிடிஎஃப் கொஸ்டின் பேப்பர். சோ இவ்வளவு கம்மி ரேட்ல இந்த கொஸ்டின் பேப்பர் உங்க வீட்டுக்கு தேடி வரப்போகுதுன்னா இந்த கவன் டெஸ்ட் பேட்சை மிஸ் பண்ண போறீங்களா? கூடவே கூடாதுல. சோ இமீடியட்டா எங்களுடைய டெஸ்ட் பேட்ச்ல எங்க வெப்சைட்ல போய் ஜாயினிங் லிங்க் இருக்கு. சோ ஜாயின் பண்ணிக்கோங்க, இந்த டெஸ்ட் பேட்ச்ல இணைங்க. இதை பத்தி எந்த டவுட்ஸா இருந்தாலும் கீழே டிஸ்பிளே ஆயிருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க தாராளமா கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. அவங்க அதுக்கான டீடைல்ஸ் உங்களுக்கு கொடுப்பாங்க. சோ கவன் டெஸ்ட் பேட்ச்ல இணைஞ்சா கரெக்டா குறி வச்சு நம்மளுடைய பிசி கனவை அடையலாம். ஓகேங்களா? Thank you.
Hi students, welcome to Muppadai Training Academy. P C Ultimate ஒவ்வொரு நாளும் இரவு வேளையில ஒவ்வொரு எபிசோட்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில ஒவ்வொரு வாரமும் நான் வந்து ஒரு ரெண்டு மூணு எபிசோட்ல வரோம்ல, சமூக அறிவியலை மட்டும் நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? இப்போ கொஞ்சம் ஈஸியான கேள்விகளை தாண்டி கொஞ்சமா கடினமான கேள்விக்கு போகலாம் சொல்லியிருந்தோம்ல, அந்த வரிசையில நீ கேள்விகள் அமைஞ்சிருக்குது, பார்க்கலாம். ஓகேங்களா? சமூக அறிவியலோடைய எபிசோட் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எப்பவும் போல முதல்ல ஒரு டே கேட்போம்ல, டே வந்துடலாமா? இன்னைக்கு இந்தியா லெவல்ல இல்லாம தமிழ்நாடு லெவல்ல ஒரு டே கேட்கிறேன், கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? வெளிநாடு வாழ், ஓகேங்களா, வெளிநாடு வாழ் தமிழர்கள் தினம் என்னைக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? தமிழர்கள் தினம் என்னைக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினம் பார்த்திருப்போம். இப்ப ரீசெண்டா அறிவிச்சிருக்காங்க வெளிநாடு வாழ் தமிழர்கள் தினம் என்னைக்கிறத கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் எப்படி வச்சிருக்கேன்னா, ஒரு பாலிட்டியும் ஒரு ஸ்டாட்டிக் ஜிகேவும் மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு கொஸ்டின். ஏன்னா நமக்கு எக்ஸாம்ல இந்த முதன்மை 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 அந்த மாதிரி விஷயம் கேட்கிறாங்கல்ல, இந்தியாவின் முதல் யார், இந்தியாவின் முதல் பெண் யார், முதல் பதவி எது, அந்த மாதிரி கேட்கிறாங்கல்ல. அதுல நம்ம பெண்களை மையப்படுத்திய ஒரு கேள்வி நம்ம வச்சிருக்கோம். முதல் பெண், முதல் பெண், முதல் பெண். பதவி என்ன பாருங்க, பிரதமர், ஆளுநர், முதலமைச்சர், அமைச்சரவையில பதவி வைத்தது யார் அப்படின்னு வச்சிருக்கோம். ஓகேங்களா? பார்க்கலாமா? அப்படி பார்க்கும்போது மத்திய அமைச்சரவையில் பதவி வகித்த முதல் பெண் யார் அப்படி கேட்கிறாங்க. விஜயலட்சுமி பண்டிட். ஓகேங்களா? அவங்கதான் மத்திய அமைச்சரவையில கேபினட் மினிஸ்டர். ஓகேங்களா? நேரு தலைமையில ஒரு கேபினட் மினிஸ்டர் இருக்கும்போது அதுல வந்து இடம்பெற்ற ஒரே ஒரு பெண் அமைச்சர்னா யாருதான்? விஜயலட்சுமி பண்டிட் தான். மேலும் விஜயலட்சுமி பண்டிட்டுக்கு வேற என்ன ஒரு ஸ்பெஷல் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐநா சபையுடைய தலைவரா இருந்திருக்காங்க. ஓகேங்களா? ஐநா சபையுடைய இந்தியாவுக்காக இந்தியாவில இருந்து ஒரு ஒரு சர்க்கிள் செலக்ட் பண்ணுவாங்க. அப்போ ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஐநா சபையுடைய தலைவராக விஜயலட்சுமி பண்டிட் இருந்திருக்காங்க, ஒரு இந்தியர் பெருமை. ஓகேங்களா? அடுத்து இந்தியாவின் முதல் பெண் மாநில முதலமைச்சர் யார் அப்படின்னு கேட்பாங்க. இது இண்டிபெண்டன்ஸ் ஆன உடனே யுனைடெட் ப்ராவின்ஸ் இருந்ததுல, இன்னைக்கு உத்தரப்பிரதேசம், அன்னைக்கு யுனைடெட் ப்ராவின்ஸ், அதோடைய முதலமைச்சரா இருந்தாங்க சுஜிதா கிருபாலினி. ஓகேங்களா? அடுத்து இந்தியாவின் சுதந்திர இந்தியாவின் முதல் பெண் ஆளுநர் யாரு அப்படின்னு கேட்கிறாங்க, சரோஜினி நாயுடு. ஓகேங்களா? சரோஜினி நாயுடு நமக்கு தெரியும், காங்கிரஸுடைய முதல் இந்திய பெண் தலைவர் சரோஜினி நாயுடு, இந்தியாவுடைய ஆளுநர், முதல் பெண் ஆளுநர். ஓகே, அடுத்து இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் யார்? இது ஊருக்கே தெரிஞ்சது, இந்திரா காந்தி. ஓகே, இரண்டாவது ஃபுல் டைமா ஆன இரண்டாவது பிரதமர் அவங்க தான், பெண் பிரதமர் அவங்க தான். ஓகே, இப்போ ரிவர்ஸா மேட்ச் ஆயிருக்கு, பாத்துக்கோங்க. இதே மாதிரி நான் நிறைய இருக்கு. உதாரணத்துக்கு இமயமலை, இமயமலைனா எவரெஸ்ட் சிகரத்தை ஏறிய முதல் இந்திய பெண் யார் கேள்வி கேட்பாங்க. முதல் பெண் ஐஏஎஸ் யார், ஐபிஎஸ் யார், இதெல்லாம் நம்ம புக்கிலே இருக்கு, படிச்சுக்கணும். ரைட், அடுத்து வந்துடலாமா? அப்போ four three two one option சொல்லுவாங்க, பி பாம்பே. சரிங்களா? ஃபோர் த்ரீ டூ ஒன் ரிவர்ஸா தான் மேட்ச் ஆயிருக்கு. அடுத்து வந்துடலாம் பாருங்க. அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்ற ஆண்டு மற்றும் நாள். ஓகேங்களா? ஆண்டு தான் டேட்டோட கேட்கிறாங்க. அப்ப இந்த அரசியல் நிர்ணய சபையை வச்சு நிறைய கேள்வி கேட்பாங்க. கான்ஸ்டிடியூயன்ட் அசம்பிளி அப்படின்னு சொல்லுவாங்க. அரசியல் நிர்ணயம் பத்தி நிறைய கேள்வி வரும். முதல் ஆஹ் முதல் கூட்டம் என்னைக்கு, மொத்தம் எத்தனை கூட்டம் நடைபெற்றது பார்க்கலாம். ஓகேங்களா? இப்ப முதல் கூட்டம் என்னைக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, லாஜிக் படி பார்த்தா விடுதலை கிடைச்சதுக்கு அப்புறம் தானே இருக்கும். அப்ப ஆப்ஷன் எலிமினேட் பண்ணலாம் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா அப்படி கிடையாது. விடுதலை கிடைப்பதற்கு முன்னாடியே நம்ம கான்ஸ்டியூண்ட் அசம்பிளி அரசியல் நிர்ணய சபை உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டாங்க. அதனால முதல் மீட்டிங் டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல தான் முதல் மீட்டிங். ஓகேங்களா? முதல் கூட்டம். வேற என்ன சார் அப்படின்னா, மொத்தம் எத்தனை கூட்டம் நடந்தது கேள்வி கேட்பாங்க. மொத்தம் பதினோரு கூட்டங்கள் நடைபெற்றது. ஓகே, அடுத்து வேற என்ன சிறப்பம்சம்னா, இதுல இருந்து ஒரு மூணு நாள் கழிச்சு ஓகேங்களா நமக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த நேருவோடைய குறிக்கோள் தீர்மானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து கொண்டு வந்த ஒரு டே கேள்வி கேட்பாங்க. மேற்படி நார்மலா அரசியல் நிர்ணய சபை நம்மளுடைய அரசியலமைப்பை ஏற்றுக்கொண்ட நாள், நடைமுறைக்கு வந்த நாள், இதெல்லாம் ஈஸி தானே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. நடைமுறைப்படுத்தப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு. அதுதான் நம்ம குடியரசு தினமா கொண்டாடுறோம். சரிங்களா? ரைட்டா? இப்ப இந்த மாதிரி முக்கியமான தினம் பார்க்கணும். மேற்படி அரசியல் நிர்ணய சபைக்குள்ள மொத்தம் டோட்டல்னா முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது. இது அல்லாம இந்த டிராஃப்டிங் கமிட்டின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? டிராஃப்டிங் கமிட்டினா தமிழ்ல சொல்லும் போது இந்த வரைவு குழுன்னு ஒரு விஷயம் இருக்கும், அது ரொம்ப முக்கியம். வரைவு குழுல மொத்தம் எத்தனை பேர்? இது கேள்வியே கேட்டிருக்காங்க இல்ல வேற எக்ஸாம்ல, நமக்கும் கேள்வி கேட்கல. மொத்தம் ஏழு பேர். I think இந்த பாயிண்ட் வந்து சிக்ஸ்த் புக்ல தவறுதலா இருக்குன்னு நினைக்கிறேன். எட்டு பேரோ என்னமோ ஒரு ஸ்டூடெண்ட் கேட்ட மாதிரி ஞாபகம் இருக்குது, கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. வரைவு குழுவுல மொத்தம் எத்தனை பேர் கேள்வி கேட்டாங்க? ஏழு பேர் தான். சைமன் குழுவுல ஏழு பேர், வரைவு குழுவுல ஏழு பேர். இந்த மாதிரி லாஜிக்கா ஞாபகம் வச்சுக்கோங்க. புக்ல மேபி ஏதோ ஒரு இடத்துல கரெக்ஷன் இருந்ததுன்னா அதை மாத்திக்கோங்க, ஏழு பேர் தான். ஓகேங்களா? யாரோ எனக்கிட்ட டவுட் கேட்ட மாதிரி ஞாபகம் இருக்குது. அடுத்து பொருளாதார மேம்பாட்டின் குறியீட்டாக கருதப்படுவது. நான் கிளாஸ் நடத்தும் போது சொல்லியிருப்பேன், எக்கனாமிக்ஸ்ல மேம்பாடு வேற, வளர்ச்சி வேற. ஓகேங்களா? ஒரு நாடு வளர்ச்சி அடையுதுன்னா அது பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடையுது. ஒரு நாடு மேம்பாடு அடையுதுன்னா பொருளாதாரத்திலையும் மேம்பாடு அடையுது, கல்வியிலையும் மேம்பாடு அடையுது, சுகாதாரத்திலையும் மேம்பாடு அடையுது. ஓகேங்களா? அப்போ மேம்பாட்டின் குறியீட்டாக அமைவது பார்த்தீங்கன்னா தலா வருமானம். இது எல்லாமே வந்து பணம் சம்பந்தமானதுதான். ஆனா பெஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலா வருமானம் தான் சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ ஒரு நாடு வளர்ந்த நாடாக இருக்கிறது பிரச்சனை கிடையாது. ஓகே, அது பெரிய சாதனை கிடையாது. நல்ல மேம்பாடு அடைந்த நாடாக இருக்கணும். ஓகேங்களா? கல்வி, சுகாதாரம், வருமானம் எல்லாத்துலையும் உச்சநிலை அடைந்தா மட்டும்தான் அந்த அந்த நாடு வந்து மேம்பாடு அடைந்த நாடுன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ரைட்டா? அடுத்து வரலாமா? அடுத்து வர அஞ்சாவது கொஸ்டின், அருமையான கொஸ்டின், ஸ்கூல் புக்ல இருக்க கொஸ்டின் தான். வாங்கும் திறன் சமநிலை அடிப்படையில் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக உள்ளது எது அப்படிங்கிறாங்க. இதுல பாருங்க, வாங்கும் திறன் சமநிலை. இதை என்ன சொல்லுவாங்கன்னா புக்ல பிராக்கெட்ல கொடுத்திருப்பாங்க, பிபிபி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, பர்ச்சேசிங் பவர் பேரிட்டி. ஓகேங்களா? இதுல இந்தியா எத்தனாவது பிளேஸ்? ஆக்சுவலா புக்ல மூணு பிளேஸும் கொடுத்திருப்பாங்க. மொதல் இடம் யாரு, ரெண்டாவது இடம் யாரு, மூணாவது இடம் யாரு கொடுத்திருப்பாங்க. நீங்க மூணையும் படிச்சு வச்சுக்கோங்க. மொதல் இடம் எல்லாரும் நினைப்போம், சார் மொதல் இடம் என்ன சார், அமெரிக்கா இருப்பாங்களா அப்படின்னு நினைப்பீங்க. அமெரிக்கா கிடையாது, இந்த இடத்துல சைனா. ஓகே, இந்த சீனால் முதல் இடம், இரண்டாவது இடம் அமெரிக்கா. இப்ப அமெரிக்காலனாலும் ஒண்ணுதான், யூஎஸ்சினாலும் ஒண்ணுதான். நிறைய பேருக்கு சிம்பிளானது நிறைய பேர் தெரியாம கேக்குறீங்க. அமெரிக்கானாலும் ஒண்ணுதான், யூஎஸ்சினாலும் ஒண்ணுதான். ரெண்டாவது இடம். மூணாவது இடம் நம்ம இந்தியா. ஓகேங்களா? நீங்க சிம்பிளா ஞாபகம் வச்சுக்கோங்க, பிபிபி மூணு பி இருக்கு, இந்தியா மூணாவது இடம். வாங்கும் திறன் சமநிலைக்கு தான் பிபிபி, பர்ச்சேசிங் பவர் பேரிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. சார் அப்படின்னா என்ன சார் அப்படின்னா ஒண்ணும் கிடையாது. ஒரு நாடு எந்த அளவுக்கு செலவு பண்ணுது, ஒரு நாடு ஒரு பேஸ்கெட் ஆஃப் குட்ஸை எந்த அளவுக்கு ரூபா கொடுத்து வாங்குது, அதுதான். அப்போ உலகத்துல அதிகமாக செலவு பண்ணி வாங்கக்கூடியதுன்னா சைனா, அடுத்து ரெண்டாவது அமெரிக்கா, அடுத்து இந்தியா. ஓகேங்களா? அமெரிக்கா பொருளாதாரத்துல பெரிய நாடுனால செலவு பண்றாங்க. சைனாவும் இந்தியாவும் பாப்புலேஷன் அதிகம்னால செலவு பண்றது. நம்ம முதல் இடம் மூணாவது இடம் நம்ம பிளேஸ் இருக்குது. நமக்கு இருக்கிறது மூன்றாவது இடம் இந்தியா. சரிங்களா? முதல் மூணு பிளேஸ் தான் முக்கியம். இதே மாதிரி வேற என்ன சார் கேட்கலாம்? ஜிடிபி தரவரிசையில் இந்தியாவின் இடம் எத்தனை கேள்வி கேட்கலாம். ரொம்ப முக்கியமானது. ஏன்னா கொஞ்சம் கரண்ட் ஈவெண்ட் தொடர்பாகவும் கேட்கலாம், பொருளாதாரம் சம்பந்தமான கேட்கலாம். ஜிடிபி தரவரிசையில் இந்தியாவோட இடம் வந்து நாலாவது இடம். சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க, நாலாவது இடம் ரீசெண்டா முன்னேறி வந்திருக்கோம். அடுத்து பாலின விகிதத்தில் முதலிடத்தில் உள்ள மாநிலம். திருப்பியும் சொல்ற பாருங்க, இந்தியாவுல இருபத்தி எட்டு மாநிலம் இருக்குது, எட்டு யூனியன் பிரதேசம் இருக்குது. ஓகேங்களா? இதுல எல்லாமே சிறந்த மாநிலம்லாம் கிடையாது நம்ம ஊர்ல. ஓகேங்களா? வடக்கு நாட்டுக்கெல்லாம் போனீங்கன்னா நிறைய பிலோ பாவர்ட்டி லைன் நிறைய இருப்பாங்க. அப்போ நிறைய விஷயத்துல முதல் இடத்துல இருக்கக்கூடியது யாருன்னா கேரளா. நிறைய விஷயத்துல கல்வி அறிவா இருக்கட்டும், ஆஹ் பாலின விகிதமா இருக்கட்டும், ஓகேங்களா, ஒரு டிஜிட்டலைசேஷனா இருக்கட்டும், கரப்ஷன் இல்லாத கவர்மெண்டா இருக்கட்டும், ஓகே, எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா முதல் இடத்துல கேரளா இருக்கும். அந்த வரிசையில பாலின விகிதத்துல முதல் இடம் கேரளா. சரி, ஃபர்ஸ்ட் பாலின விகிதம்னா என்ன சார் அப்படின்னு கேட்டாங்கன்னா அதுக்கும் டெபினிஷன் தெரிஞ்சுக்கணும். ஆயிரம் is to question mark. அதாவது ஒரு ஊர்லயோ ஒரு மாநிலத்துல ஆயிரம் ஆண்களுக்கு எவ்வளவு பெண்கள் இருக்காங்க அதை பத்தி பேசணும். நம்ம இந்த நம்பர் மட்டும் தான் படிப்போம். அப்படி பார்க்கும்போது கேரளாவுல ஆயிரம் ஆண்களுக்கு ஆயிரத்தி எண்பத்தி நாலு பெண்கள் இருக்காங்களாம். ஆண்களை விட பெண்கள் அதிகமா இருக்கக்கூடிய ஒரே மாநிலம். பழைய டேட்டா அடிப்படையில, புது டேட்டா வந்து நிறைய ஆட் ஆயிரும். இப்ப நான் சொல்லக்கூடிய டேட்டா ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஸ்கூல் புக் டேட்டா வச்சு சொல்றேன். புது டேட்டா வரல, வந்தா மாறிடும். சரிங்களா? ஆயிரத்தி எண்பத்தி நாலு பெண்கள் இருக்காங்க கேரளாவுல, இந்தியாவிலே ஒரே மாநிலத்துல தான். அது இல்லாம யூனியன் பிரதேசத்துல பாண்டிச்சேரியில கொஞ்சம் அதிகம். சரிங்களா? மேற்படி தமிழ்நாட்டுடைய பாலின விகிதம் கேட்பாங்க. தமிழ்நாட்டுக்கு ஆக்சுவலா ரெண்டு விதமா பாலின விகிதம் சொல்லலாம். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு இல்லைன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு சொல்லலாம். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா சம்வேர் புக்ல வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு கொடுத்துருப்பாங்க. ஆனா அபிஷியலா கரெக்டான தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு தான். சார் ரெண்டு வந்தா என்ன பண்றது அப்படின்னா ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணி இந்த மாதிரி கான்ட்ரவர்சி கொஸ்டின் எல்லாம் போட்டாங்கன்னா பயப்படாம இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணு போட்டு வந்துருங்க. சம்பந்தம் இல்லாம தொள்ளாயிரத்தி தொண்ணூறுன்னு போட்டு வந்தீங்கன்னா அதுக்கு நான் பதில் காடாக முடியாது. ஓகேங்களா? ரெண்டு கேட்டாங்கன்னா ரெண்டு ஏதாவது ஒண்ணு கூட போட்டீங்கன்னா கூட ஆன்சர் கிளைம் பண்ணிக்கலாம். ஏஆர்பின்னு சொல்லிட்டு அவங்களே ஆன்சர் கீழே மாத்திடுவாங்க. சரிங்களா? ரைட்டா? இப்ப கேரளாவுக்கு மட்டும் தமிழ்நாட்டுக்கு பார்த்துட்டோம். கேரளா தான் மொதல் இடத்துல இருக்குது. எதுல? பாலின விகிதத்துல. ஓகே. அடுத்து வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம். உங்களுக்கு நைன்த் புக்ல ஒரு பாக்ஸ் கொடுத்திருப்பாங்க. அந்த பாக்ஸ்ல ஒரு ஆறு சட்டங்கள் இருக்கும், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டங்கள். அதுல வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் கொடுத்திருப்பாங்க, கடைசி சட்டமா கொடுத்திருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல நீர் பாதுகாப்பு மற்றும் மாசுபடுத்துவதற்கு எதிரான சட்டம் அப்படி இருக்கும். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வன பாதுகாப்பு சட்டம், அது வன விலங்கு, இது வெறும் வனம், காடு பாதுகாப்பு சட்டம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம். ஓகேங்களா? அடுத்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல பல்லுயிர்மை பாதுகாப்பு சட்டம். ஓகேங்களா? கடைசி ஒரே ஒரு சட்டம் ரெண்டாயிரத்தி பத்துல தேசிய பசுமை தீர்ப்பாய சட்டம். அவ்வளவுதான். ஓகேங்களா? ஆறு சட்டம் நானே சொல்லிட்டேன். ஓகேங்களா? புக்ல இருக்கக்கூடிய ஆறு சட்டங்களையும் சொல்லிட்டேன். ரிப்பீட் பண்றேன். வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் எழுபத்தி ரெண்டு இயர் கம்பல்சரி. இதெல்லாம் மேட்ச் the following கேட்பாங்கப்பா, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீர் பாதுகாப்பு சட்டம், வன பாதுகாப்பு சட்டம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம், ஆஹ் இது வந்து பல்லுயிர்மை பாதுகாப்பு சட்டம், இது தேசிய பசுமை தீர்ப்பாய சட்டம். ஓகே, ஆறு சட்டங்களை படிச்சுக்கணும். இதே மாதிரி செவன்த் எயித்து புக்ல கருப்பு பணம் தொடர்பாக ஒரு நாலு சட்டம் இருக்கும், பினாமி பண மோசடி அப்படின்னு சொல்லிட்டு, அதையும் நீங்க படிச்சு வச்சுக்கணும். சரிங்களா? பாருங்க, டென்த் புக்குள்ளேயே ஒரு பத்து பதினஞ்சு சட்டம் இருக்குது. அடுத்து ரொம்ப முக்கியமானது, ஆக்சுவலி இந்த கொஸ்டின் தான் ரொம்ப வருஷமாவே நாங்க எதிர்பார்த்துட்டு இருக்கோம், TNUSRB கேட்பாங்கன்னு சொல்லிட்டு. இந்த வருஷம் மேபி கேட்கலாம், ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமானது. பாக்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க புக்ல. ஓகேங்களா? அதாவது வேலை வாய்ப்பு அலுவலகத்தை உருவாக்குனது யாருன்னு கேட்கிறாங்க. புக்கை படிச்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ரொம்ப எளிமையான கொஸ்டின் தான். ஃபெரோஷா துக்ளக். ஓகேங்களா? டெல்லி சுல்தான்ல துக்ளக் வம்சத்தை சேர்ந்த ஃபெரோஷா துக்ளக் தான் இந்த வேலை வாய்ப்பு அலுவலகம் அப்படிங்கிற விஷயத்த வந்து நம்ம கொடுத்துருப்பாங்க. நம்ம புக்ல இந்த வேலை வாய்ப்புங்கிற லெசன்ல வந்து இந்த பாக்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க, ரொம்ப முக்கியம். அடுத்து ஒழுங்கமைக்கப்படாத, ஒழுங்குன்னு சொல்லியிருக்காங்க, கரெக்டான வார்த்தை ஒழுங்கமைக்கலாம். சரிங்களா? ஒழுங்கமைக்கப்படாத துறைக்கு எடுத்துக்காட்டு. உங்க ஸ்கூல் புக்ல வேலை வாய்ப்பு ரெண்டு வகைப்படும் சொல்லியிருப்பாங்க. ஒண்ணு ஒழுங்கமைக்கப்பட்ட துறைகள், இன்னொன்னு ஒழுங்கமைக்கப்படாத துறைகள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகையா கொடுத்திருப்பாங்க. ஓகே, அதுல ஒழுங்கமைக்கப்பட்ட துறைனா என்ன, ஒழுங்கமைக்கப்படாத துறைனா என்ன? ஒழுங்கமைக்கப்பட்ட துறைனா ப்ராப்பரா வேலை இருக்கும், எட்டு மணி நேரம் தான் வேலை, மாச சம்பளம், வாரத்துல ஒரு நாள் சம்பளத்தோட விடுமுறை, ஓகேங்களா, மெடிக்கல் லீவ், பென்ஷன், பிஎஃப் இதெல்லாம் இருந்தா ஒழுங்கமைக்கப்பட்ட துறைகள். ஓகேங்களா, ஆர்கனைஸ் செக்டார். எதுவுமே இல்லை, லீவ் போட்டா உனக்கு சம்பளம் கட்டு. ஓகேங்களா, மெடிக்கல் எல்லாம் கிடையாது, மெடிக்கல் லீவ் எல்லாம் கிடையாது. ஓகே, தினக்கூலி தான். அப்படி இருந்தா அது ஒழுங்கமைக்கப்படாத துறை. இப்போ இதுல இது எடுத்துக்காட்டு ஒழுங்கமைக்கப்படாத இருக்கிறாங்க. வீட்டு உபயோகப் பொருட்கள் செய்யக்கூடியதுல ஒழுங்கமைக்கப்படாததுதான். சிறு மற்றும் குடிசை தொழில் ஒழுங்கமைக்கப்படாது. தெருக்கல்ல விற்பனை பண்றவன் இன்னைக்கு வந்தாதான் உனக்கு வியாபாரம், ஒழுங்கமைக்கப்படாது. அப்ப அனைத்துமே சரி. ஓகேங்களா, எல்லாமே வந்து எக்ஸாம்பிளா தான் இருக்கு. எக்ஸாம்பிள் தான் கேட்கலாம், மேபி பார்த்து வச்சுக்கோங்க, நம்ம புக்கில் தான் இருக்குது. அடுத்து ஸ்லேட்டர் கிராமம் என்று அழைக்கப்படக்கூடிய கிராமம் எது அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகேங்களா, இதுவும் உங்களுக்கு வந்து எயித்தா நைன்த் புக்கில் இருக்கும். இந்த வேளாண்மையை பத்தி படிக்கும்போது ஒரு விஷயம் இருக்கும். என்ன விஷயம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெட்ராஸ் யூனிவர்சிட்டியை சேர்ந்த ஒரு ப்ரொஃபசர் மற்றும் அவருடைய மாணவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, தமிழ்நாட்டுக்குரிய பல்வேறு கிராமங்களை அனலைஸ் பண்ணுவாங்க. அது ஒரு கிராமம் மட்டும் விவசாயம் அல்லாத தொழில்கள் இருந்து, சரி விவசாயம் சம்பந்தமான தொழில்கள் இருந்து விவசாயம் அல்லாத வேற தொழில்களுக்கு நிறைய பேர் மூவ் ஆயிருப்பாங்க. ஓகேங்களா, புக்கில் ஒரு பாக்ஸ் போட்டே கொடுத்துருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணு, ரெண்டாயிரத்தி ஒண்ணு, ரெண்டாயிரத்தி ஆறையும் கம்பேர் பண்ணி ஒரு பாக்ஸ் இருக்கும். அது ரொம்ப ஜஸ்ட் அது ரீட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுல அந்த கிராமத்துடைய பேர் என்னது? இருவேல்பட்டு. எந்த மாவட்டத்துல இருக்குன்னு கேட்பாங்க. அதுதான் உங்களுக்கு கொஸ்டினாவே வரும். விழுப்புரம் மாவட்டத்துல இருக்கு. ஓகேங்களா? கம்பல்சரி இந்த மாதிரி கேள்வி கேட்கலாம். இருவேல்பட்டு எந்த கிராமம், எந்த மாவட்டம் கேட்கலாம். இந்த ஸ்லேட்டர் தான் அந்த ஊரை ஆராய்ச்சி பண்ணுவார். அதனாலதான் அந்த ஊருக்கு பேரு ஸ்லேட்டர் கிராமம்னு சொல்லிட்டாங்க. மெட்ராஸ் யூனிவர்சிட்டியோட ப்ரொஃபஸரா இருந்தார். ஓகே, அடுத்து மொழி வாரியான முதல் மாநிலம், அதான் முதல் மொழிவாரி மாநிலம் அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகேங்களா? மொழிவாரினா அப்ப இந்தியாங்கிறது ஒரிஜினலா பல்வேறு கூட்டமைப்புல கொண்டது. ஓகேங்களா? அதை நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இண்டிபெண்டன்ஸ் டைம்ல part A, part B, part C, part D அப்படின்னு சொல்லி பிரிச்சு வச்சிருந்தோம். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து மன்னர் ரூல் பண்ண ஏரியா, இதெல்லாம் வந்து பிரிட்டிஷ் ரூல் பண்ண ஏரியா, இதெல்லாம் வந்து தனித்துவமான ஏரியா சொல்லிட்டு பிரிச்சு வச்சிருந்தோம். அப்புறம் விடுதலைக்கு பின்னாடி கொஞ்சம் மாடிஃபை பண்ணோம். அப்பதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல மெட்ராஸ் மாகாணத்துல ஒரு பெரிய போராட்டம். ஓகேங்களா? எதுல? மெட்ராஸ் நம்ம மாகாணத்துல. ஓகேங்களா? தெலுங்கு பேசக்கூடிய மக்களுக்கு மட்டும் தனியா ஒரு மாநிலம் கேட்டு பொட்டி ஸ்ரீ ராமலு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் உண்ணாவிரதம் இருக்க ஆரம்பிச்சாரு. உண்ணாவிரதம் இருந்துகிட்டே இருந்தாரு. ஒரு கட்டத்துல உண்ணாவிரதம் இருந்து அவர் செத்து போயிட்டாரு. இதனால ஆந்திராவுல பெரிய கலகம் நடக்குது. மொழி வாரியா எங்களுக்கு ஆந்திராவுக்கு தெலுங்கு மக்களுக்கு தனி மாநிலம் வேணும்னு சொல்லிட்டு பெரிய டிமாண்ட் பண்றாங்க. இதனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல நினைக்கிறேன், எஸ் ஐம்பத்தி மூணுல மொழி வாரியா உங்களுக்கு பிரிச்சு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு குழு அமைச்சு ஒரு சட்டம் போடுறாங்க. அதுதான் மாநில மறுசீரமைப்பு சட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அடிப்படையில நிறைய மாநிலத்தை உடைச்சி மொத்தம் அன்னைக்கு டேட்ல பதினாலு மாநிலங்களும் ஆறு யூனியன் பிரதேசங்களும் உருவாக்கப்பட்டது. சரிங்களா? இந்த டைம்ல நான் சொல்றேன். சரிங்களா? நமக்கு தேவை கேள்விதான். முதல் மொழி வாரியா பிரிக்கப்பட்ட மாநிலம் கேட்கறாங்க ஆந்திரா. நீங்க சம்வேர் கூகுள போட்டீங்கன்னா ஒடிசான்னு கூட வரலாம். ஓகேங்களா? அது ஒரு வேற ஒரு ஸ்டோரி, அது நமக்கு பிசி லெவலுக்கு தேவை கிடையாது. நீங்க ஆப்ஷன்லேயே நான் ஒடிசா வைக்கல, அதனாலதான். ஓகேங்களா? அது பிரிட்டிஷ் டைம்ல பிரிக்கப்பட்டது, அது நமக்கு வேணாம். அது சொன்னா இது கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது. சரியா? அடுத்து ருப்பியா எனப்பட்ட வெள்ளி நாணயம் யாருடைய காலத்தில் புழக்கத்தில் இருந்தது? அவங்களே சொல்லிட்டாங்க, ருப்பியான வெள்ளி நாணயம் சொல்லிட்டாங்க. இது வெளியிட்டது யாருன்னா ஷேர்ஷா சூரி. ஓகேங்களா? மொத்தம் நூத்தி எழுபத்தி எட்டு கிராம் எடையுள்ள நாணயம். சரிங்களா? இது வந்து முகலாயர் காலத்து வரைக்கும் என்ன இருந்தது, நடைமுறையில் இருந்ததுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் போலாமா? இந்திய ரிசர்வ் வங்கியின் முதல் முறையாக செயல்பட தொடங்கிய ஆண்டு ரொம்ப முக்கியம்பா. ஓகேங்களா? ஆர்பிஐ பத்தி நல்லா படிச்சுக்கோ. ஒரு அஞ்சு ஒரு ஆறே தகவல் தான் இருக்கும், கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். அதை நான் சொல்றேன். ஓகேங்களா? கொஞ்சம் நினைவு கூறுற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? அப்படி நினைவு கூர்ந்தீங்கன்னா ரொம்ப ஈஸி. ஓகேங்களா? இப்போ ஆர்பிஐ பத்தி பார்க்கும்போது நானே சொல்லிட மாட்டேன், கரெக்டாக சொல்லிட பாருங்க. இயரு சட்டம் வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு, செயல்பட துவங்கியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு ஏப்ரல் ஒண்ணு, டேட்டோட சொல்றேன். ஓகேங்களா? அடுத்து அதோடைய தலைமையகம் மாற்றப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் அது நாட்டுடைமையாக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஜனவரி ஒண்ணு. பாருங்க, வெறும் ஒரு ஆர்பிஐ தான். ஆனா அந்த ஆர்பிஐ பத்தி நாலு வருஷம் படிக்கணும். முப்பத்தி நாலுல சட்டம், ஆர்பிஐ சட்டம் முப்பத்தி அஞ்சுல துவங்கப்பட்டது, முப்பத்தி ஏழுல தலைமையகம் மாற்றப்பட்டது, நாற்பத்தி ஒன்பது ஜனவரி ஒண்ணு அது நாட்டுடைமையாக்கப்பட்டது. இதெல்லாம ஆர்பிஐ வந்து அம்பேத்கர் எழுதிய புத்தகத்தின் அடிப்படையில் செயல்படக்கூடியது, ரூபாயின் பிரச்சனைகளும் அதன் தீர்வுகளும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் முதல் ஆளுநர், இந்திய ஆளுநர் தான் படிக்கணும். இப்போ இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சட்டம் துவங்கப்பட்டது, தலைமையகம் கல்கத்தாவிலிருந்து மும்பைக்கு மாற்றப்பட்டது, நாட்டுடைமையாக்கப்பட்டது. ஓகேங்களா? நமக்கு ஆன்சர் வந்து இது ஏ சி. செயல்பட துவங்கியதானே கேட்கறாங்க, அதுதான் சரியா? ரைட் பாருங்க. அப்போ ஒரே சின்ன தகவல் தான். ஆனா இதெல்லாமே நான் சொல்லக்கூடியதெல்லாம் புக்கில் தான் இருக்கும், புக்கில் இல்லாம நான் சொல்லல. இது ரொம்ப முக்கியமானது, ஸ்கூல் புக்ல இருக்கு, நைன்த் புக்ல இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஆக்சுவலா இது போன தடவை எஸ்ஐ கொஸ்டின். ஓகேங்களா? லாஸ்டா நடந்த எஸ்ஐ கொஸ்டின். இது இப்படி கேட்கல, ஸ்டேட்மெண்ட் கொஸ்டினா கேட்டாங்க. இதுல எது சரி எது தவறுன்னு கேட்டாங்க. ரெண்டு மேக்ஸிமம் சரியா வந்திருந்தது, எளிமையானதுதான். இந்தியாவில பதினாலு வங்கிகள் நாட்டுடைமையாக்கப்பட்ட ஆண்டு. ஆக்சுவலா நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம சப்ஜெக்ட்ல இந்த நாட்டுடைமையாக்கப்பட்டது மொத்தம் மூணே வருஷம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. இந்த இந்த மூணு இயரை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மூணு வருஷம் தான், நாலு சொல்லிட்டு மூணு தான். ஓகேங்களா? நாற்பத்தி ஒன்பதுல ஆர்பிஐ, அறுபத்தி ஒன்பதுல பதினாலு வங்கி, எண்பதுல ஆறு வங்கி. நமக்கு ஒரு பதினாறு தான் கேட்கறாங்க, அறுபத்தி ஒன்பது. சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல என்ன பண்ணிருப்பாங்க, ஆறு வங்கிகள் தேசியமயமாக்கியிருப்பாங்க. ஓகேங்களா? இப்ப தேசியமயமாக்கல்னா என்ன அது தெரியல. நாட்டுடைமையாக்கப்பட்டதுன்னா என்ன? ஒண்ணும் கிடையாது. பிரைவேட் கிட்ட இருந்து கவர்மெண்ட் விலைக்கு வாங்கி நடத்தும், அதுக்கு பேர் தான் ஆஹ் நாட்டுடைமையாக்கல் அப்படின்னு சொல்றாங்க. பிரைவேட் ஆல்ரெடி ரன் பண்ணிட்டு இருக்கும், அதை கவர்மெண்ட் ரூபா கொடுத்து கவர்மெண்ட் ரன் பண்ணிடும். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்க எவ்வளவு செலவானது அப்படின்னு சொல்றாங்க. பாருங்க, அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்க எவ்வளவு செலவானது அப்படின்னு சொல்றாங்க. அறுபத்தி நாலு லட்சம். சார் வெறும் அறுபத்தி நாலு லட்சம் தானா? எத்தனை பேர் வேலை பார்த்துருப்பாங்க? எப்பா அதெல்லாம் எழுபது வருஷம் முன்னாடி. அப்ப அறுபத்தி நாலு லட்சம் எவ்வளவு பெரிய மதிப்பு? ரைட். அப்போ அறுபத்தி நாலு லட்சம் நான் சொல்லிருக்கோம்ல, அரசியலமைப்பு பத்தி நிறைய கேள்வி கேட்பாங்க சொல்லிருக்கோம்ல. ஆஹ் எப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்டது, எத்தனை கூட்டம் நடைபெற்றதா, எத்தனை நாட்கள் ஆனதுன்னு கேட்டிருக்காங்க ஒரு தடவை. அரசியலமைப்பு இயற்றுவதற்கு எத்தனை நாட்கள் ஆனது? இரண்டு வருடம் பதினோரு மாதம் பதினெட்டு நாட்கள். இந்த நம்பர் ஞாபகம் வச்சுக்கோங்க, two comma eleven comma eighteen ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது மூணு வருஷத்துக்கு பன்னெண்டு நாள் கம்மின்னு சொல்லுவாங்க. ஒரு சில இடத்துல பதினெட்டு, ஒரு சில இடத்துல பதினேழுன்னு இருக்கும். நீங்க பதினெட்டுலேயே படிச்சுக்கோங்க. சரிங்களா? ரைட். அறுபத்தி நாலு லட்சம் பாத்துக்கோங்க. பதினோரு கூட்டம் நடைபெற்றது பாத்துக்கோங்க. ஓகே. தமிழ்நாட்டின் கல்வியறிவு விகிதம். நம்ம இப்பதான் வந்து கேரளாவுடைய பாலின விகிதம் பார்த்தோம். இப்ப தமிழ்நாட்டுடைய கல்வி விகிதம். இங்க மொத்தம் இந்த மாதிரி டேட்டாஸ் எல்லாம் மேக்சிமம் ஸ்கூல் புக்ல நிறைய மாநிலத்துக்கு கொடுத்துருப்பாங்க. மொத்தம் மூணு மாநில மூணு விஷயத்துக்கு பாத்துக்கோங்க. இந்தியாவுக்கு பாத்துக்கோங்க, தமிழ்நாட்டுக்கு பாத்துக்கோங்க, கேரளாவுக்கு பாத்துக்கோங்க. கேரளா பண்ண மொத்தமா சொல்லிடுவா. இந்தியாவுடைய கல்வி விகிதம் எழுபத்தி நாலு புள்ளி ஜீரோ நாலு சதவீதம், அதுதான் பில இருக்குது. ஓகேங்களா? தமிழ்நாட்டுடைய கல்வி விகிதம் எண்பது புள்ளி மூணு மூணு சதவீதம். ஓகேங்களா? கேரளாவுடைய கல்வி விகிதம் தொண்ணூத்தி நாலு சதவீதம். ஓகேங்களா? தமிழ்நாடு தான் கேட்கிறாங்க எண்பது புள்ளி மூணு. உங்க புக்ல மேபி எண்பது புள்ளி ஜீரோ மூணு அந்த மாதிரி கூட இருக்கலாம். ஆனா இதுதான் கரெக்ட், அபிஷியலா இதுதான் கரெக்ட். ஓகேங்களா?
ஆஹ் அடுத்து பாலிட்டியில ஒரு அருமையான ஒரு கொஸ்டின் பாருங்க. உங்களுக்கு சிக்ஸ்த் புக்கு நினைக்கிறேன். பாலிட்டியில தேசிய சின்னங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசன் இருக்கும். தேசிய சின்னங்கள், அதுல ஒரு கம்ப்ளீட்டா இயர் கொடுத்து அதுக்கு இயருக்கு மேட்சிங்கா வந்து அந்த தேசிய சின்னங்களை மேட்ச் பண்ண சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தான் நம்ம வந்து நம்ம இந்தியாவுடைய தேசிய மரம் ஆலமரம், தேசிய மலர் தாமரை, இதெல்லாம் நம்ம ஏற்றுக்கொண்டோம். ஓகேங்களா? அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ஆலமரம். அடுத்து ஃபர்ஸ்ட் இதுல ஈஸியானதை போடுங்களேன். ஈஸியானது எல்லாமே தெரிஞ்சது. புலிகள் திட்டம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஓகேங்களா? அதுவும் எழுபத்தி மூணு. புலியை நம்ம தேசிய விலங்கா ஏத்துக்கொண்டது எழுபத்தி மூணு. ரெண்டு புலி ஏத்துக்கிறதுக்கு ஆறு பத்து வருஷம் முன்னாடி மயிலை ஏத்துக்கிட்டோம். ஓகேங்களா? அறுபத்தி மூணு. ரெண்டாயிரத்தி பத்து நல்ல பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்து இந்த ஜீரோ மாதிரி இருக்கா? ஜீரோங்கிறது ஒரு ரிங்கு. ரிங்குக்குள்ள என்ன ஓடும்னா டால்பின் குதிச்சு ஓடும். அதுதான் ஆற்று ஓங்கில். ஓங்கில தான் டால்பின் சொல்லுவாங்க. சரிங்களா? ஒண்ணு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல லாக்டோபேசிலஸ் பாக்டீரியா, இது இந்தியாவுடைய தேசிய பாக்டீரியான்னு சொல்லியிருக்காங்க. அஞ்சு. ஓகேங்களா? பெரிய மேட்ச் the following. PC எக்ஸாமுக்கு இப்படி பெரிய மேட்ச் the following கேட்க மாட்டாங்க. மூணு இல்லை நாலு தான் கேட்பாங்க. சரி, கொஞ்சம் கூடுதல் இன்ஃபர்மேஷன் இருக்குன்னு சொல்லி வீடியோல வச்சேன். ஓகேங்களா? நாலு மூணு ரெண்டு ஒன்னு அஞ்சு, நாலு மூணு ரெண்டு ஒன்னு அஞ்சு ஏ தான். ஓகேங்களா? புரியுதா? தெளிவா பாத்துக்கோங்க. இது இருக்கிறதா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் அப்பப்போ நினைவு கூறணும் நீங்க தான். சரிங்களா? அறுபத்தி மூணு, எழுபத்தி மூணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி பத்து. அடுத்து தமிழ் ரொம்ப எளிமையானது. லாஜிக்கா பாருங்க, ஒரு லெசன் உண்டு, இடம் பெயர்தல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசன் உண்டு. அதுல இருந்து கேட்டிருக்காங்க. தமிழ்நாட்டுல அதிக எண்ணிக்கையில வெளிக்குடியேற்ற பதிவில் முன்னிலை வகிக்கின்ற மாவட்டம் எது? தமிழ்நாட்டுல வெளி மாவட்டத்துல எந்த மாவட்டத்துல போய் அதிகமா குடியேறாங்க கேட்கிறாங்க. ரொம்ப சிம்பிள், நமக்கு தெரியாதா? நமக்கு நமக்கு ஆனா ஊனானா எந்த ஊருக்குள்ள போய் படிப்போம், எந்த ஊர்ல போய் தான் வேலை பார்ப்போம், எந்த ஊருக்கு போனாதான் பொழைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சென்னை, அவ்வளவுதான் சொல்லுவாங்கல்ல. ஐடி கம்பெனில இருந்து நைட்டி கம்பெனி வரைக்கும் வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ சென்னை தான் அதிகமான பேர் குடிபெயர்றாங்க. ஓகேங்களா? மாவட்டம் தானே கேட்கறாங்க, சென்னை ஒரு மாவட்டம் தானே. அடுத்து ஹிஸ்டரியில சுவாமி தயானந்தா சரஸ்வதி எழுதிய நூல். ஓகேங்களா? ஹிஸ்டரியில டென்த்ல அஞ்சாவது லெசன், ஒரு லெசன், அது அருமையான லெசன். சமூக சீர்திருத்த இயக்கம் இருக்கும். நிறைய சுவாமி தருவார். ராஜா ராம்மோகன் ராய், சுவாமி தயானந்த சரஸ்வதி, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல வள்ளலாரு, ஐயா வைகுண்டர், நிறைய பேர் வருவாங்க. அதுல சுவாமி தயானந்த சரஸ்வதி ரொம்ப முக்கியம். இவர் வந்து ஆரிய சமாஜத்தை உருவாக்கியவர். ஓகேங்களா? ஆரிய சமாஜத்தை உருவாக்கியவர். இவருடைய புக்கு கேட்கிறாங்க. இவருடைய புத்தகத்தின் பெயர் சத்தியார்த்த பிரகாஷ். இவருடைய புத்தகத்துடைய ரொம்ப முக்கியம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, சத்தியார்த்த பிரகாஷ். மேற்படி ஒரு இயக்கம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. அந்த இயக்கத்துக்கு பேரு சுத்தி இயக்கம். ஆரிய சமாஜமும் இயக்கம் தான், சுத்திங்கிறதும் இயக்கம் தான். சரியா? அடுத்து போலாமா?
இரண்டாம் உலக போர் நடைபெற்ற ஆண்டு கேட்கிறாங்க. ரொம்ப சிம்பிளா தான் இந்த உலக போர்ல இருந்து கேட்பாங்க. டென்த்ல முதல் நாலு lesson world war one and two world history தான் இருக்கும். அதை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா என்ன டைம் கம்மியா தானே இருக்கு. இன்னும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அறுபது நாள் அதுக்குள்ளதான் இருக்குது. அதனால இந்த டைம்ல நீங்க போட்டா போட்டி போட்டு நீங்க வேர்ல்டு ஹிஸ்டரி தான் படிக்காதீங்க. ஜஸ்ட் நீங்க மீதியெல்லாம் படிச்சுட்டு டைம் இருந்தா பேசிக்கானதை பாத்துக்கோங்க. அப்போ பேசிக்கா தான் கேட்பாங்க. புக் பேக் படிச்சுக்கோ. மூணு தடவை புக் பேக்ல இருந்து ஒரு கொஸ்டின் வந்தது இந்த சப்ஜெக்ட்ல. இரண்டாம் உலக போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல இருந்து நாற்பத்தி அஞ்சு. முதல் உலக போர் தான் இது, வேர்ல்டு வார் ஒன் இந்த இயர். சரியா? இயர் தான் பேசிக்கானதுதான் இது. டக்கு ஒரு தடவை படிச்சா எல்லாரும் ஞாபகம் வச்சிருப்பீங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க, கடைசி கொஸ்டின். கடைசி கொஸ்டின், பன்னாட்டு நீதிமன்றம் அப்படின்னு சொல்றாங்க. பன்னாட்டு நீதிமன்றத்தின் தலைமையகம் எங்கு உள்ளது அப்படியா? பன்னாட்டு நீதிமன்றம் இன்டர்நேஷனல் கோர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்ப இன்டர்நேஷனல் கோர்ட்னா நம்ம வந்து வேர்ல்டு லெவல்ல ஏதாவது பெரிய பெரிய கேசஸ் இருந்ததுன்னா அது வந்து இன்டர்நேஷனல் லெவல்ல போயிட்டு ஒரு கோர்ட் இருக்கும். அயர்லாந்துல தி ஹேக், அங்க போய் தான் நம்ம முறையிட்டு வாதாடி அதை ஜெயிக்கணும். அதுதான் பன்னாட்டு நீதிமன்றம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகேங்களா? அதோட தலைமையகம் தி ஹேக்ல இருக்கு. நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியம். லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கொஸ்டின், இது வந்து நான் எப்பவுமே உங்ககிட்ட சாய்ஸ் விட்டுருவேன். இருபத்தி ஓராவது கொஸ்டின் நீங்க கமெண்ட் பண்ண வேண்டிய கொஸ்டின். ஓகேங்களா? நவீன வங்காளத்தின் உரைநடையின் முன்னோடி யாரு? ஆப்ஷனை பார்த்து நீங்க கமெண்ட் பண்ணுங்க. இதோட நம்ம செஷனை முடிச்சுக்கலாம். கடைசியா நடத்துறதுல இருந்து ஒரு அஞ்சு கேள்வி கேட்போம்ல, அஞ்சு கேள்வி கேட்கிறேன். உங்க நேம் போட்டு உங்களுடைய கமெண்டை வந்து பதில் சொல்லுங்க. முதல் கேள்வி முதல் கேள்வி என்ன அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, அரசியலமைப்புடைய முதல் கூட்டத்தொடர், முதல் கூட்டம் என்னைக்கு நடந்தது? அதை கமெண்ட் பண்ணுங்க, டேட் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? அடுத்து இரண்டாவது, ஜிடிபி தரவரிசையில் இந்தியாவுடைய தற்போதைய இடம் எத்தனை கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது கொஸ்டின். மூணாவது கொஸ்டின், கேரளாவுடைய கல்வெறி விகிதம் எவ்வளவு? கமெண்ட் பண்ணுங்க. நாலாவது கொஸ்டின், எந்த ஆண்டு மயில் தேசிய பறவையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது? கமெண்ட் பண்ணுங்க. அஞ்சாவது கொஸ்டின், சுவாமி தயானந்த சரஸ்வதி உருவாக்கி இயக்கங்களின் பெயர் என்ன? இதை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த எபிசோடுல வந்து சந்திக்கிறேன். நன்றி, thank you.